அதன் பிறகு அந்த கச்சத்தீவு என்பது வளமான பகுதியாக இருந்ததுனால பச்சை தீவு என்று அழைக்கப்பட்டது. அந்த தீவே பச்சை தீவு.
ஓகே, பச்சை தீவு.
ராமநாதபுரத்தில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் பல பேர் வந்து என்னன்னா மூலிகைகள் எடுத்துப்பதற்காக அந்த தீவுக்கு வந்திருக்காங்க, மூலிகைக்காக. அந்த மூலிகையை வந்து தொடர்ந்து அந்த கச்சத்தீவில் வந்து எடுப்பதற்காக அந்த கச்சத்தீவை வந்து யார் வைத்திருந்தாங்கன்னா சேதுபதி மன்னர்கள். ஆனால் அவன் எந்த காலத்திலும் அனுசரியாக இருந்ததே கிடையாது. ஏன்னா அவன் இந்திய அரசை பொறுத்த வரைக்கும் சிங்களன் எப்போதும் அவங்களுடைய பங்காளி. தமிழக மீனவர்கள் மட்டும் இல்லைங்க, நம்ம தமிழ்நாடு அரசுனுடைய ராமநாதபுரம் அந்த மாவட்டத்துக்கு உட்பட்ட சர்வேல அது 1250ன்னு சர்வே பதிவேட்டில் கச்சத்தீவு தான் இருக்குது. இப்போ நீங்கள் இந்த மாதிரியான பதிவேட்டை இலங்கையில் காட்டணும்ல. அப்போ தமிழ்நாட்டு பகுதியும் தமிழீழ பகுதியும் முழுவதுமாக அழைத்து அங்கே இருக்கக்கூடிய மக்களை எல்லாம் இனப்படுகொலை செய்து அங்கே இருக்கக்கூடிய வளங்களையும் அங்கே இருக்கக்கூடிய சுற்றுச்சூழலை அழித்து எல்லாவற்றையும் பயன்பாட்டு பொருளாக மற்றவனுக்கு கொடுக்கறது. போரில் வந்து இப்போ புலிகள் பக்கம் நிற்கணுமா இல்லை இலங்கை அரசோட நிற்கணுமா என்பதை பற்றிய ஒரு விவாதம் இஸ்ரேல் நடுவில் வந்துச்சு. இஸ்ரேல் ஆய்வாளர்கள் மத்தியில் வரும்போது இஸ்ரேல்காரன் சொல்கிறான், நாம் வந்து சிங்களர் பக்கம்தான், இலங்கை அரசு பக்கம் தான் நிற்கணும். ஏனென்றால் 2000 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த யூதர்களுக்கு சவாலாக விளங்கிய இனம் அந்த தமிழினம்தான். அப்படி இந்திய அரசோ இல்லை இராணுவமோ கடலோர காவல்படையோ இதேமாரி இவங்க ரெண்டு தரப்பு மக்கள் தானே வராங்க, வந்து பாதுகாத்துருக்காங்க. அவங்க இந்த பக்கமே வந்தது கிடையாது. எப்போ 74லேயே. இப்போ தமிழ்நாட்டு தமிழர்களும் ஈழத்தமிழர்களும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு பயன்பாட்டு பொருளாகத்தான் இந்த தாயகத்தை பார்க்குறாங்க. இந்தியாவிலே தமிழர்களை தவிர்த்து இலங்கையிலே தமிழர்களை தவிர்த்து நாம் எல்லோரும் ஒரே இனம், ஆரிய இனம் என்று சென்னை இது டெல்லியிலேயே தூதர் பேசுகிறார். இந்திய ஆட்சியாளர் என்ன செஞ்சிருக்காங்கன்னா, ஒரு அங்குலம் நிலத்துக்காக பாகிஸ்தானோட போர் போடுறோம், இன்னொரு அங்குலம் இடத்துக்காக சீனாவோட போர் நடத்துகிறான். அப்போ வந்து ஒரு அங்குலம் நிலமுடைய வேல்யூ என்னன்னு உங்களுக்கு தெரியும்ல.
தமிழ், தமிழர், தமிழ் தேசியம் சார்ந்த நூல்களை படித்திட பன்மைவெளி வெளியீட்டகம். SP 10/34, முதல் தளம், மூன்றாவது தெரு, முதல் பிரிவு, KK நகர், சென்னை. தொடர்புக்கு 9840848594. மேலும் 9443918095. அறிவை விரிவு செய்வோம்.
இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறார் சிறப்பு விருந்தினராக தமிழ் தேசிய பேரியக்கத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய தோழர் அருணபாரதி அவர்கள். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். ஆமாம்,
அண்மையில் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, கச்சத்தீவு விவகாரம் அப்படிங்கிறது ரொம்ப மீண்டும் ஒரு விவாத பொருளாக மாறி இருக்கு. தொடர்ச்சியாக கச்சத்தீவை வந்து திரும்ப பெறணும், இந்த கச்சத்தீவில் எப்படிப்பட்ட அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது உங்கள் இயக்கத்தின் சார்பாக தொடர்ச்சியாக நீங்கள் அமல்படுத்திக்கிட்டு தான் வந்துக்கிட்டு இருக்கீங்க. இன்றைக்கி எப்படி விவாத பொருளாக மாறி இருக்கு அப்படின்னா, திமுக கச்சத்தீவெல்லாம் ஒன்றும் கொடுக்கல, ஆதாரமற்ற குற்றச்சாட்டை பிஜேபி வைக்கக்கூடாது அப்படின்னு சட்டமன்றத்திலேயே அமைச்சர் துரைமுருகன் வந்து சவால் விடுக்கிறாரு.
வானதி சீனிவாசன் எம்எல்ஏ பிஜேபி காரங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் தான் கொடுத்தீங்க அப்படிங்கிறாங்க. காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை சொல்கிறாரு, அன்னைக்கு கொடுத்தது சரிதாங்க, அதில் என்னங்க இருக்குது, தண்ணி இல்லை, மழை இல்லை, எதுவுமே கிடையாது, அது ஒரு வேஸ்ட்டு லேண்ட் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. இன்றைக்கி தேவைப்படுதுன்னா அதை பற்றி பேசுவோம் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்களுடைய டோனே இருக்குது, காங்கிரஸ் கட்சியினுடைய டோன். மூணு கட்சியுமே மக்களுக்கு எதிராக தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க தமிழ் தேசிய சக்திகள், இயக்கங்கள், கட்சிகள். எப்படி புரிஞ்சுக்கணும் இதை காமன் மேன்?
இந்தியாவில் தமிழர்கள் இரண்டாம் தர குடிமக்களாக நடத்தப்படுகிறார்கள் என்பதற்கு இந்த கச்சத்தீவில் இப்போ நடக்கக்கூடிய இந்த நாடகங்கள்லாம் வந்து ஒரு நல்ல உதாரணம்.
நாடகன்றீங்களா?
நாடகம் இது எல்லாமே நாடகம் தான். அவங்க வந்து திமுகவை பொறுத்தவரை 2026 தேர்தலை மனதில் வைத்துக்கொண்டு இந்த 2025 ஜனவரிலேருந்தே அந்த நாடகத்தை தொடங்கிட்டாங்க. ஒரு ஆண்டு காலம் 200ன்னு சொன்னார்ல அவர், அதுலேருந்தே வந்து இந்த ஒரு ஆண்டு முழுக்க நாடகம் தான் அரங்கேற்ற போகிறோம். இப்போ அதை அடுத்து அனைத்து கட்சி கூட்டம் நீட்டுக்கு வச்சுருக்கிறாங்க. 4 வருஷம் எல்லாம் முடிச்சுட்டு இப்போ கடைசியில் வச்சுருக்கிறாங்க. அடுத்த மாதம் இன்னொரு ஏதோ ஒரு பிரச்சனைக்கு அனைத்து கட்சி கூட்டம்னு வைப்பாங்க, தீர்மானம் போடுவாங்க. ஊடகங்களில் நாங்கள் ஏதோ மக்கள் பிரச்சனைக்கெல்லாம் போராடுறோம் அப்படின்றது போல் ஒரு தோற்றம் வரணும் எலெக்ஷன் வரைக்கும். அதை நோக்கி நகர்ந்துட்டு இருக்காங்க. அதில் ஒன்றா தான் இப்போ கச்சத்தீவு இது நடந்துகிட்டு இருக்குது. இதில் வந்து மிக முக்கியமாக என்னென்னா, இது வந்து தமிழர் தாயக சிக்கல், இனச்சிக்கல். இது ஏதோ வந்து இது நிர்வாக பிரச்சனை மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க, அப்படி கிடையாது. தமிழருடைய தாயகத்தை பறித்து ஒரு அயல் இனத்தை சேர்ந்த ஒரு நாட்டுக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னா தமிழர்களை இவங்க எப்படி பார்க்குறாங்க இந்திய அரசு என்பதுதான் அதில் மிக முக்கியமான முரண்பாடு என்பது அதுதான். இப்போ வந்து 74 ஒப்பந்தம் பற்றி பேசுகிறாங்க, 74 தான் கொடுத்தாங்க அப்படின்னு. 74க்கு முன்னால் இந்திய அரசு கச்சத்தீவை எப்படி நடத்துனது இருக்குல்ல. 74க்கு முன்னால் வந்து இது வந்து தமிழருடைய இடம்னு அங்கீகரித்து இந்திய நாட்டினுடைய ஒரு நிலப்பரப்பாக கச்சத்தீவை அங்கீகரிச்சிருந்தா சரி இவங்க வந்து கொடுக்குறாங்க. இந்தியா விடுதலை அடைந்த 47க்கு பிறகிலிருந்து கச்சத்தீவை வந்து அவங்க கண்டுகொள்ளவே இல்லை. கச்சத்தீவு தமிழருடைய நிலப்பரப்பு என்பதை கண்டுகொள்ளவே இல்லை. இப்போ புலவர் ராசு அவர்கள் அவங்க ஈரோட்டில் இருந்தார், கல்வெட்டு ஆய்வாளர். 74ஆம் ஆண்டு மார்ச் மாதம் அவர் அந்தோணியர் கோயில் திருவிழா அங்கே கச்சத்தீவில் நடக்குது, அதுக்கு போகிறார். அந்த ஒப்பந்தம் என்பது பின்னால் ஜூன் மாதம் தான் வருது. இவர் 74 அதே ஆண்டு மார்ச் மாதம் போகிறார். போய் பார்க்கும்போது பார்த்தோம்னா அந்த கச்சத்தீவில் 74ல் விடுதலை புலிகள்லாம் இல்லாத காலகட்டம்.
ம்.
அப்போ போய் பார்க்கும்போது அங்கே கச்சத்தீவில் இலங்கையினுடைய போர்க்கப்பல் நிற்கிது.
சரி.
இலங்கையினுடைய முழுக்க முழுக்க காவலர்கள், சிங்கள காவலர்கள் நிற்கிறாங்க, சிங்கள இராணுவம் இருக்குது, இதெல்லாம் இருக்குது. எப்போ 74ல் இனப்படுகொலை போரெலாம் இந்த அளவுக்கு இன்னும் இவ்வளோ தீவிரம் பெறாத புலிகள் இல்லாத காலகட்டத்திலேயே 74ல் அப்படி இருந்திருக்கு.
ம். ம்.
அதை பற்றி அவர் விசாரிக்கிறாருன்னா இப்படிலாம் இருக்கிறாங்களே அப்படின்ட்டு விசாரிக்கிறார். விசாரிக்கும் போது எப்போவும் இப்படி தாங்க நடக்கும். சரி, இப்போ இந்திய நாட்டின் ஆட்சி பகுதி நாமெல்லாம் நினச்சிட்டு இருக்கோம்ல இவங்க சொல்கிறாங்கன்னு.
ஆமாம் ஆமாம்.
அப்படி இந்திய அரசோ இல்லை இராணுவமோ கடலோர காவல் படையோ இதேமாரி இவங்க ரெண்டு தரப்பு மக்கள் தானே வராங்க, வந்து பாதுகாத்துருக்காங்க. அவங்க இந்த பக்கமே வந்தது கிடையாது. எப்போ 74லேயே.
ம்.
அப்போ 72 73லாம் எப்படி நடந்துச்சு இந்த திருவிழா அப்படின்னு கேட்கும்போது அவங்களாம் வரமாட்டாங்க.
முழுக்க முழுக்க இது இலங்கையின் ஆளுகையில், அதாவது கச்சத்தீவை கொடுக்க வேண்டும் என்பது 74 முடிவெடுத்ததாக அவங்க சொல்கிறாங்க. ஆனால் அதற்கு முன்பிலிருந்தே அது வந்து இலங்கையினுடைய ஏகபோக பகுதியாக அவன் ட்ரீட் பண்ணுறான். அதை இந்தியா அனுமதிக்கிறது.
இல்லை, அதுக்கு காரணம் என்னன்னா, அது ஒரு பயன்பாடற்ற இடமா தமிழர்கள் இந்தியர்கள் பார்த்துருக்குறாங்க, அவங்க பயன்படுத்தவே இல்லை. ஸோ அவன் வந்து ஆக்குபை பண்ண ஆரம்பிச்சுட்டான், அவனுக்கு தேவைப்படுதுன்னு கொடுத்துருக்குறாங்கன்னு தான் சொல்றாங்க.
இப்போ அந்த கச்சத்தீவை எடுத்துட்டீங்க அப்படின்னா 285 ஏக்கர் 20 சென்ட் அது இடம். அந்த கச்சத்தீவு வந்து இன்றைக்கி பயன்பாடற்ற நிலமாக இருக்கலாம். ஆனால் வரலாற்று வழியில் அது எவ்வளோ முக்கியமான இடமா இருந்திருக்கு அப்படின்னா, நம்ம சோழர் காலத்திலேருந்தே பார்த்தோம்னா சோழர்கள் ராஜராஜ சோழன் படையெடுத்து போகும்போது தங்கி இருக்கக்கூடிய தீவாக அதை பார்க்குறாங்க. பின்னால் அவங்க தாலமை சொல்கிறாங்களே, கிபியில் வந்த பயணிகள், வெளிநாட்டு பயணிகள், அவங்கெல்லாம் குறிப்பிடுறது என்னென்னா, அந்த இடம் வணிகத்துக்குரிய பகுதியாக இருந்தது.
ஆமாம்,
முத்து வணிகர்கள் அங்கே இருந்தாங்க, பல நாட்டு வணிகர்கள் அங்கே இருந்தாங்க. அப்படியெல்லாம் வந்து பண்டமாற்ற முறையில் வணிகம் அங்கே நடைபெற்றிருக்கு. அதன் பிறகு அந்த கச்சத்தீவு என்பது வளமான பகுதியாக இருந்ததுனால பச்சை தீவு என்று அழைக்கப்பட்டது. அந்த தீவே பச்சை தீவு.
ஓகே, பச்சை தீவு.
ராமநாதபுரத்தில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் பல பேர் வந்து என்னன்னா மூலிகைகள் எடுத்துப்பதற்காக அந்த தீவுக்கு வந்திருக்காங்க, மூலிகைக்காக.
ம்
அந்த மூலிகையை வந்து தொடர்ந்து அந்த கச்சத்தீவில் வந்து எடுப்பதற்காக அந்த கச்சத்தீவை வந்து யார் வைத்திருந்தாங்கன்னா சேதுபதி மன்னர்கள். அவங்கக்கிட்ட குத்தகைக்கு காசு கொடுத்து நாங்கள் போய் அங்கே மூலிகை பறித்து கொள்கிறோம், அது வளமான தீவாக இருக்குது, மூலிகைகள் கிடைக்குது. அதுவும் இல்லாமல் சாய வேர்னு சொல்கிறோம்ல, இன்றைக்கி தான் இந்த இது நவீன சாயம்லாம் வந்துருச்சு.
ம் ம் ம்
அந்த சாய வேருக்கான அந்த செடிகள்லாம் அங்கே இருந்திருக்கு.
ஓகே.
அதுக்கு வந்து குத்தகை கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த குத்தகையெல்லாம் அதிகமாக அந்த தீவுக்கு வருவதனால அந்த கச்சத்தீவினுடைய வருமானத்தை கணக்கிடுவதற்கும் இது அதை வந்து சட்ட மேம்படுத்துவதற்கு அது ஒரு மேலாளர் போடணும்னு சொல்லிட்டு ஒரு தனி அலுவலகம் வச்சுருந்தாங்க. ராமநாதபுர மன்னருடைய இதில் இருந்து ஒரு தனி அலுவலகம் வெறும் கச்சத்தீவை நிர்வாகம் பண்ணுறதுக்கு.
ம்
ராமேஸ்வரம் கோயிலில் என்னென்னா அந்த கோயிலினுடைய நந்தவனம் என்பது கச்சத்தீவில் தான் இருந்தது.
ம்
ராமேஸ்வரம் கோயிலில் வந்து அந்த சாமிக்கு வந்து நீங்கள் மலர் வணக்கம் செலுத்தணும் அப்படின்னா அந்த மலர் எங்கே பூக்கும் அப்படின்னா கச்சத்தீவில் தான் பூக்கும். இங்கேருந்து கொண்டு வரப்பட்ட மலரை வைத்து தான் அங்கே வந்து அலங்காரம் நடந்திருக்கு சாமிக்கு.
ம் ம்.
இப்போ அந்த அளவுக்கு வந்தோன்னா அந்த கோயிலோடும் சரி ராமநாதபுரம் மன்னரோடும் சரி நேரடி தொடர்பில் வளமாக இருந்த பகுதி. அப்படி வளமாக இருந்த பகுதியில் என்ன நடக்குது பின்னால் அப்படின்னா, இந்த ஒப்பந்தத்துக்கு பிறகுதான் அந்த இது வந்து தீவுக்கு யாரும் போகக்கூடாது, தமிழக மீனவர்களை தடுக்கிறது, துப்பாக்கி சூடு, இதெல்லாம் நடந்த பிறகுதான் ஆளரவமற்ற தீவாக அது பிற்காலத்தில் மாற்றப்படுகிறதே தவிர அப்படி தொடர்ச்சியாக அப்படி இருந்தது கிடையாது. ஆளரவமற்ற தீவாலாம் இருந்தது. அதுக்கு பக்கத்திலே பல இடங்கள் வந்து மீன் வந்து அதிகமாக கிடைக்கக்கூடிய இடமா இருக்குது. கச்சத்தீவை ஒட்டின இடத்துல நிறைய மீன் கிடைக்குது. அந்த கச்சத்தீவுக்குள்ளேயே பார்த்திங்கன்னா நிறைய மூலிகைகள் வரக்கூடியது, நிறைய செடிகள் இருந்திருக்கு. அந்த மாதிரி ஒரு வளமான பகுதியாகத்தான் இருந்தது.
தமிழக மீனவர்கள் தொடர்ச்சியாக அதை பயன்படுத்தினதுக்கான சான்றுகள் இருக்கிறதுன்னு சொல்றீங்க.
இருக்குது. தமிழக மீனவர்கள் மட்டும் இல்லைங்க, நம்ம தமிழ்நாடு அரசுனுடைய ராமநாதபுரம் அந்த மாவட்டத்துக்கு உட்பட்ட சர்வேல அது 1250ன்னு சர்வே பதிவேட்டில் கச்சத்தீவு தான் இருக்குது. இப்போ நீங்கள் இந்த மாதிரியான பதிவேட்டை இலங்கையில் காட்டணும்ல, நாங்கள் இலங்கை அரசு வந்து உரிமை கொண்டாடுறவன் ஏதாவது ஒரு சான்றை காட்டணும்ல, இது எங்ககிட்ட இருந்திருக்குன்னு.
ஆமாம்,
நாம் ராஜராஜ சோழன் காலத்தில் இது இருந்திருக்குன்னு சொல்கிறோம். அதன் பிறகு ராஜராஜ சோழன் காலத்துக்கு பிறகு சேதுபதி மன்னர்கள் காலத்தில் தொடர்ச்சியாக அந்த 1900 500கள்லேருந்து இருந்திருக்கு. அதாவது கொழும்பு இதில் இலங்கையில் வந்து ஆட்சி செஞ்ச டச்சுக்காரர்கள் அந்த கச்சத்தீவு வழியாக போவதற்கு ராமநாதபுரம் மன்னர்கள் கிட்ட குத்தகை காசு கொடுத்துருக்கான்.
ஓகே,
இப்படிலாம் கொடுத்துருக்குறாங்க, இவங்க கொடுத்துருக்காங்க. அடுத்தது சென்னை மாகாணத்தில் இருக்கக்கூடிய மீன்வளத்துறை அதிகாரிகள், ஆங்கிலேய அதிகாரிகள் கச்சத்தீவை ராமநாதபுர சேதுபதி மன்னர்கிட்ட குத்தகைக்கு காசு எடுத்து கொடுத்துட்டு அந்த தீவை நம்ம மீனவர்களுக்கு நீங்கள் குத்தகை அவங்க அங்கே மீன் பிடிச்சிக்கலாம்னு ஏலம் விட்டுருக்கான். சென்னையில் இருக்கக்கூடிய, ஆமாம் இருக்குது, அதுக்கெல்லாம் சான்றுகள் இருக்குது, தொடர்ச்சியான சான்றுகள் இருக்குது, செப்பேடுகள் இருக்குது.
தரவுகள் இருக்குது இதெல்லாம்.
அதுபோல் அந்த கீழக்கரையில் இருக்கக்கூடிய சொக்கநாதர் கோயிலில் நந்தவனமாக கச்சத்தீவை பயன்படுத்துவதற்கான கல்வெட்டுகள் இருக்குது. இப்போ இவ்வளவு சான்றுகள் நம்ம தமிழ்நாட்டை சுற்றி இருக்குது. கச்சத்தீவுக்கு மட்டுமே சொல்கிறோம். அந்த பெயர்களே இப்போ கச்சை என்பதே நம்ம ஆமைகளை குறிக்கக்கூடிய ஒரு பெயராக தானே இருக்குது. அது வந்து பச்சைத்தீவு தான் கச்சத்தீவு ஆயிடுச்சுன்னு சொல்கிறாங்க. எப்படி பார்த்தாலும் அது தமிழ் பேர் தான். இப்போ நீங்கள் வந்து அதுக்கு ஒரு அந்த மாதிரி ஒரு சான்றை இலங்கையில் அவங்களால காட்ட முடியல.
ஓகே.
அவங்க நடுவில் என்ன பண்ணுறாங்க, இலங்கை வந்து உரிமை கொண்டாடுவதற்கு என்ன பண்ணுறான்னா 1801 ஒரு மேப் காட்டுறான். 1801 ஒரு மேப். என்ன மேப் அப்படின்னா, இந்த தமிழ்நாடு வரைபடத்துக்கு பக்கத்தில் கச்சத்தீவும் குறிப்பிடப்பட்டிருக்கு, யாழ்ப்பாணமும் குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்போ இது வந்து இலங்கை தேவை ஒரு தீவாக தான் இது இருக்குது பாருங்க அப்படின்றான். அந்த மேப் வரும்போது இலங்கையும் சரி தமிழ்நாடும் சரி ஒரே பிரிட்டிஷ் ஆளுமையின் கீழே இருந்ததுனால அவன் சேர்த்து ஒரு வரைபடம் போட்டான். அந்த வரைபடத்தை தவிர இலங்கை அரசே வரைந்த வரைபடத்தில் கூட கச்சத்தீவு கிடையாது. இலங்கையினுடைய பெரிஸ்னு சொல்லிட்டு இலங்கையினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சராக இருந்தவர், அமைச்சரவை செயலாளராக இருந்தவர், அவர் நில அளவைத்துறையில் வேலை பார்க்குறார். 1936லேருந்து 40 வரைக்கும் இருக்கார். அவர் வந்து இலங்கையினுடைய வரைபடத்தை போடுறாரு, அளக்கிறாரு. அவர் சொல்கிறாரு 36லேருந்து 40 வரைக்கும் அளந்த அவர் சொல்கிறாரு, அந்த வடக்கு எல்லை நமக்கு எங்கன்னா நெடுந்தீவு வரைக்கும் தான், கச்சத்தீவு வரைக்கும் யாருமே சொல்லலை, இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு அவர்களுடைய வரைபடம், அவங்க இலங்கையினுடைய வரைபடம் அரசு வரைபடமே சொல்லுது. 1936-40 வந்த வரைபடத்தில் சொல்லுது கச்சத்தீவு கிடையாது. முதல் முதல்ல இந்திய இலங்கைக்கான முதல் முதல் வரைபடம் என்பது 1957 வரைபடுது. இப்போ முதல்ல அவங்க இப்போ தான் இலங்கைக்கான ஒரு வரைபடம்னு அந்த வரைபடமும் என்னன்றாங்கன்னா எல்லா இலக்கியங்களையும் ஃபார்ம் அவங்க பார்க்குறாங்க.
ஓகே.
அவங்களுடைய மகாவம்சத்துலேருந்து பல இலக்கியங்களை பார்க்குறாங்க, வெளிநாட்டை பயணி குறிப்புகள் பார்க்குறாங்க, மீனவர்கள் இங்கே இருக்கக்கூடிய மக்கள் இவங்க பயன்பாட்டு குறிப்புகள் இதெல்லாம் பார்த்து இலங்கைக்கான முதல் வரைபடம் 1857 ஸ்ரீலங்கா ஆர் தாமிரபரணி அவ்வளோதான் பேர் அந்த வரைபடம். அந்த வரைபடத்தில் கூட கச்சத்தீவு கிடையாது. அப்போ எந்த வரைபடத்திலும் இல்லாத கச்சத்தீவை அவர்கள் சொந்தம் கொண்டாடுவதற்கான காரணம் என்னன்னா இந்திய அரசனுடைய தூண்டுதல் தான். 47க்கு பிறகு
இலங்கைக்கு கொடுத்தது யாரு? இலங்கைக்கு ஏன் கொடுத்தாங்க? இதுல தமிழ்நாடு அரசுல இருக்கக்கூடிய ஆட்சியருடைய பங்கு என்ன?
அதான் இப்போ இந்திய அரசு பார்த்தோம்னா 47க்கு பிறகு அமைந்த அரசு என்பது நேரடியான ஒரு ஆரிய இனவெறி கொண்ட இந்திக்காரர்களுடைய ஒரு அரசு தான் நிறுவப்படுது.
அவர்களை பொறுத்த வரைக்கும் அவன் முதல் பகையாளிகளாக நம்மை தமிழர்களை தான் கருதுகிறோம். இப்போ 47 ஆகஸ்ட் 15 விடுதலை, 48ல் இந்திய அரசு என்ன பண்ணுது பாருங்க. நம்ம தமிழ்நாட்டிலிருந்து தேயிலை தோட்டத்திலேருந்து பணிபுரிவதற்காக பல இடங்கள் கிட்டத்தட்ட ஒரு 10 லட்சம் பேர் கொண்டு போகிறாங்க. இது இந்திய பிரிட்டிஷ் அரசு தான் கொண்டு போகிறாங்க. 18ஆம் நூற்றாண்டில் ஒரு பெரிய பஞ்சம் வந்த பிறகு இங்கே இருக்கக்கூடிய சாதாரண மக்களையெல்லாம் கொண்டு போய் அவன் தெற்கு இலங்கையில் கொழும்பு சுற்றி இருக்கக்கூடிய தேயிலை தோட்டங்கள் இங்கெல்லாம் கொண்டு போய் வைக்கிறாங்க. அவங்க வந்து மலையக தமிழர்கள் சொல்கிறோம். இவங்களுக்கும் யாழ்ப்பாண தமிழர்களுக்கும் சம்மந்தம் இல்லை. அவங்க அங்கே அந்த தெற்கு பகுதியில் இருக்காங்க. 10 லட்சம் பேர் இருக்கிறாங்க. இந்த 10 லட்சம் பேர் வந்து 48ல் இலங்கை விடுதலை அடைஞ்ச உடனே இலங்கை செய்த முதல் காரியம் இந்த 10 லட்சம் பேர் எங்களுக்கு தொடர்பில்லாதவர்கள், நாடவற்றவர்கள்னு அறிவிக்கிறோம் 48லேயே.
ஓகே,
அப்போ வந்து இவர்களுக்கு யார் பொறுப்பேற்றுக்கிறது அப்படின்னா இந்திய அரசான் பொறுப்பேற்றுக்கணும். ஏன்னா பிரிட்டிஷ்காரன் கொண்டு போய் வச்சான். 47ல் விடுதலை அடைஞ்சு பிரிட்டிஷ்காரன் போன பிறகு இந்திய அரசு என்ன பண்ணோம், இவர்கள் எங்கள் மக்கள் தான், இங்கேருந்து தமிழ்நாட்டிலேருந்து கொண்டு போன மக்கள் அப்படின்னு. ஆனால் இந்திய அரசு இவர்கள் நாடற்றவர்கள்னு சொன்ன உடனே ஆமாம் நாடற்றவர்கள்னு சொல்லிடுச்சு. இன்றைக்கு வரை அங்கே மலையக தமிழர்கள் கைவிடப்பட்டு இலங்கையாலும் அங்கீகரிக்கப்படவில்லை, இந்தியாவாலும் அங்கீகரிக்கப்படவில்லை. ஒரு பெரிய இந்திய அரசனுடைய துரோகத்தினால நாடற்றவர்களாக அவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஒரு 3 நூற்றாண்டுகளாக வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. இப்போ அந்த துரோகத்தை செய்த இந்திய அரசு 48ல் அப்படி ஒரு துரோகத்தை செஞ்சவன் இங்கே தமிழர்களுக்கு உரிமை கொடுக்கணும்னு எப்படி விரும்புவான்? அதனால் தமிழருடைய ஒரு பகுதியாக இருக்கக்கூடிய கச்சத்தீவை அங்கீகரிப்பதே, தமிழருடைய பகுதி என்பதை அங்கீகரிப்பதே விட்டுட்டாங்க. 54லேருந்து இந்த பிரச்சனை இருக்குது. 54லையும் சரி 55லையும் சரி இந்திய அரசனுடைய வரைபடத்தில் இருக்கக்கூடிய அந்த கச்சத்தீவு இருக்குல்ல, அதை வந்து விட்டுடுறாங்க. இந்திய அரசே விடுது. 49 வரைக்கும் இந்திய அரசனுடைய வரைபடத்தில் கச்சத்தீவு இருக்குது. ஆனால் 47க்கு பிறகு இல்லை. என்னென்னா இந்திய அரசு வேணுமே விடுது. இப்படி விடுறாங்கன்றதுக்காக இங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகளே கடிதம் எழுதுறாங்க. டேராடூனில் இருக்கக்கூடிய நில அளவைத்துறைக்கு எழுதுறாங்க, நீங்கள் இந்த ராமநாதபுரத்தில் சேதுபதி மன்னருக்கு உட்பட்ட தீவுகளாக இது இருக்குது, இதுக்கெல்லாம் ஆவணங்கள் இருக்குது, தமிழ்நாட்டில் சர்வே எண் இருக்குது, தமிழ்நாடு அரசு வந்து அவங்க வரி செலுத்திருக்கிறதுக்கான ரசீதுகள் இருக்குது, இவ்வளவும் இருக்கும்போது எப்படி அதை விடப்படலாம்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டை அதிகாரிகள் எழுதுறாங்க. ஆனால் கண்டுகொள்ளவில்லை இந்திய அரசு. 54ல் நடக்குது, 55ல் நடக்குது, தொடர்ந்து நடக்குது. இதெல்லாம் விட்டுட்டு இருக்க இதே நேரத்தில் இந்திய ஆட்சியாளர் என்ன செஞ்சிருக்காங்கன்னா, ஒரு அங்குலம் நிலத்துக்காக பாகிஸ்தானோட போர் போடுறோம், இன்னொரு அங்குலம் இடத்துக்காக சீனாவோட போர் நடத்துகிறான். அப்போ வந்து ஒரு அங்குலம் நிலமுடைய வேல்யூ என்னன்னு உங்களுக்கு தெரியும்ல, போர் நடத்துறீங்க அப்படின்னா, ஏன்னா அப்போ இவங்களை பொறுத்த வரைக்கும் என்ன, தமிழர்கள் வந்து அழித்தொழிக்கப்பட வேண்டியவர்கள்.
அப்ப ஏன் விட்டு கொடுக்குறாங்க? என்ன லாபம் கிடைக்குது?
அதுதான் அவங்களுக்கு இந்திய ஆட்சியாளர்களுக்கு நேரடியான நோக்கம் அதுதான்.
இல்ல அதுவா நோக்கமாவே இருக்கும்.
அதனால தான் 65லேயே அவன் போர் நடத்தி தமிழ்நாட்டுக்குள்ளே இந்திய எதிர்ப்பு வந்து அதிகம் 400 பேர் 500 பேர் சுட்டுக் கொள்றான்னா என்ன விஷயம்? ஏதாவது ஒரு மண்ணில் இந்தியாவில் ஜாலியன் வாலாபாக்குக்கு பிறகு இவ்வளோ பெரிய 400-500 பேர் சுட்டுக் கொல்லப்பட்ட மண் ஏதாவது இருக்கா இந்தியாவில்? எங்கேயுமே கிடையாது. இந்திய துணைக்கண்டத்திலே கிடையாது. 400-500 பேர் என்ன கோரிக்கையில் இறந்து போகிறாங்க? இந்தி வேண்டாம்னு சொன்னதான், தமிழ் வேண்டும் இந்தி வேண்டாம்னு சொன்னதான். அப்போ எந்த ஆயுதப்படையும் தமிழ்நாட்டில் கிடையாது. இப்போ நீங்கள் வந்து புலிகள் இருந்ததுனால இனப்படுகொலை நடந்துச்சு, இனப்படுகொலைக்கு புலிகள் தான் காரணம், ஆயுதம் எடுத்ததுனால தான் காரணம்லாம் பேசுகிறாங்களே. தமிழ்நாட்டில் 65ல் என்ன ஆயுத போராட்ட குழு இருந்துச்சு. நாகாலாந்தில், மிசோரமில் அங்கெல்லாம் ஏகப்பட்ட ஆயுத போராட்ட குழு இருக்குது. காஷ்மீரில் இருக்குது. அவங்கள ஒடுக்கிறதுக்கு இராணுவத்தை கொண்டு போகிறான். அந்த மாதிரி இங்கே தமிழ்நாட்டில் எந்த ஆயுத குழு இருந்துச்சு?
தமிழ்நாடு விடுதலை கூட அப்பெல்லாம் கிடையாது.
யாருமே கிடையாது. அப்போ வந்து ஆயுத போராட்டமே நடத்தாத ஒரு மண்ணில் 400-500 பேரை இராணுவத்தை வச்சு சுட்டு கொன்ன அநியாயம் தமிழ்நாட்டில் தானே நடந்துச்சு. அப்போ இந்திய அரசனுடைய இனப்படுகொலை என்பது 65லே நடந்த தொடங்கிட்டான். அதன் பிறகு தான் 74ல் வரும்போது இந்த தீவை எதுக்கு அவங்ககிட்டே கொடுத்துருவோன்னு சொல்லிட்டு சட்டப்பூர்வமாக்குறது நடந்தது 74ல். அப்படி கொடுத்து அவங்க என்ன செய்யலான்னு பார்த்தாங்கன்னா, இலங்கையை தன் பக்கம் வைத்துக் கொள்ளலாம். ஏன்னா இந்த இலங்கை என்ன பண்ணுறான்னா 61 அந்த இது சீனா போர்லேயும் சரி, அதுக்கப்புறம் பாகிஸ்தான் போர்லேயும் சரி, பாகிஸ்தான் பக்கமும் சீனா பக்கமும் நிற்கிறானே தவிர இந்தியாவை ஆதரிக்கவே இல்லை அவன்.
இல்லை, புவிசார் அரசியல் அடிப்படையில் பார்க்கும்போது இந்திய ஒன்றியத்துக்கு இலங்கையை அரவணைச்சு வச்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டம் இருப்பது சரிதானே, நியாயம் தானே? அது தவறுன்றீங்களா நீங்க?
அதாவது இலங்கையை அனுசரித்து வச்சுக்கிறோம்லாம் இவங்க கருதுறாங்க, இந்திய அரசு வந்து கருதுறாங்க. ஆனால் அவன் எந்த காலத்திலும் அனுசரியாக இருந்ததே கிடையாது. ஏன்னா அவன் இந்திய அரசை பொறுத்த வரைக்கும் சிங்களன் எப்போதும் அவங்களுடைய பங்காளி, தன்னுடைய இனத்தை சார்ந்தவன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே சொல்கிறாங்க. இப்போ இந்த 2013ல் இலங்கைக்கான இலங்கை தூதர், துணை தூதர் பிரசாத் ஹரிவம்சம் சொன்னார், இந்தியாவிலே தமிழர்களை தவிர்த்து இலங்கையிலே தமிழர்களை தவிர்த்து நாம் எல்லோரும் ஒரே இனம், ஆரிய இனம் என்று சென்னை இது டெல்லியிலேயே தூதர் பேசுகிறார். எப்போ 2013 பேசுகிறார். அந்த உறவு அப்படியே தொடர்ந்து இருந்துச்சு. இப்போ இவங்கள கூட ஜெயவர்தனா கூட பேசுகிறார், நானும் இந்திரா காந்தியும் ஒரே இனம், உங்களுக்கு சந்தேகம் இருக்குன்னா என்னுடைய மூக்கை பாருங்கள், இந்திரா காந்தி மூக்கை பாருங்கள்னு பேசினார். அப்போ அந்த அளவுக்கு என்னென்னா அவங்களுக்குள்ள அந்த ஆரிய இன உறவு இருந்துகிட்டே இருக்குது. அந்த பிரசாத் காரியவம்சம் சொன்னது மட்டும் போல 2013 சொன்னார். சொல்லி முடிச்சுட்டு என்ன பண்ணார்னா, ஒரிசா பகுதியிலிருந்து படகுல கிளம்பி போனவர்களுடைய வழித்தோன்றர்கள் தான் சிங்களர்கள் என்பதற்காக இந்தோ லங்கா ஃபவுண்டேஷன் என்ற ஒரு அமைப்பை ஒரிசாவில் தொடங்கி ஒரிசாவில் இருக்கக்கூடிய நிதி அமைச்சர்கள், வணிகத்துறை அமைச்சர்களை கொண்டு போய் அங்கே இலங்கையில் சந்திக்க வைக்கிறது. ஆந்திராவில் இருக்கக்கூடிய வணிகத்துறை அமைச்சர்கள், நிதித்துறை அமைச்சர்களை கொண்டு போய் அங்கே போய் உறவு ஏற்படுத்துவது. இப்போ ஆந்திராவுடைய சேட்டலைட் சிட்டி எங்கே இருக்குன்னா கொழும்புல இருக்குது.
ஓ, அப்படியா?
ஆந்திராவில் ஆந்திராவுடைய சேட்டலைட் சிட்டி அங்கே இருக்குது. பொருளாதார உறவு இருக்குது. அதுக்கப்புறம் கல்ச்சுரல் உறவு, பண்பாட்டு உறவு வேணும் என்பதனால்தான் அநாகரிக தர்மபாலா என்ற புத்த பிக்குனுடைய சிலையை கொண்டு வந்து மேற்கு வங்கத்தில் திறக்கிறாங்க. ரவீந்திரநாத்துடைய சிலையை கொண்டு போய் கொழும்புல திறக்கிறாங்க. இந்த இதெல்லாம் இருக்குல்ல, பண்பாட்டு உறவுகளை புதுப்பிச்சுக்கிறாங்க, தூதரக உறவுகளை புதுப்பிச்சுக்க. அதாவது ஒரு இனப்படுகொலை நடந்த பிறகு சொல்கிறேன் நான். இப்போ இதே ஒரு உறவை நாம் தமிழ்நாட்டிலேருந்து ஒரு தூதரகத்தையோ இல்லை ஒரு அலுவலகத்தையோ பாகிஸ்தானில் நம்ம திறந்தோம்னா இங்கே இருக்கிற இந்திக்காரெல்லாம் சும்மா இருப்பானா?
தேச விரோதிகள்னு சொல்லியிருப்பாரு.
விரோதின்றுவான். ஏன் இப்போ பாகிஸ்தான்காரங்க நமக்கு என்ன சண்டை வாக்கிய தகராறு இருக்குது? ஒன்றும் கிடையாது. அவன் எங்கே கிடக்குறான், நான் எங்கே கிடக்குறான். ஆனால் இந்த ஊரில் பார்த்தோம்னா இந்தியா பாகிஸ்தான் மேட்ச் நடக்கும்போது நம்ம பயில கத்திக்கிட்டு இருப்பாங்க, பாகிஸ்தான்காரன் பிடிச்சி திட்டிகிட்டு இருப்பாங்க. ஆனால் அவனுக்கு நமக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. அதே மாதிரி பல பல லட்சம் மக்களை கொண்டு இருக்கிறான், இனப்படுகொலை கொண்டு இருக்கான். சொந்த நாட்டு மக்கள் 800 பேரை மீனவர்களை கொண்டு இருக்கிறான் இலங்கை. ஆனால் அவங்க கூட எப்படி இருப்பாங்க, வடநாட்டுக்காரங்க எப்படி இருப்பாங்கன்னா பொருளாதார உறவு வச்சுருப்பாங்க, கல்ச்சுரல் உறவு வச்சுருப்பாங்க, அவங்க கூட கொலாய்ப்பாங்க. இப்போ IPL டீம்லாம் வந்து விளாட்றான்ல, அப்போ அந்த மாதிரியான ஒரு இன உறவு என்பது தொடர்ச்சியாக அவங்களுக்கு இருக்குது. இந்த இன உறவு பார்வை என்பதனால தான் அவங்க வந்து தமிழர் பகுதியாக இருந்தாலும் இதை ஒரு இலங்கைக்கு கொடுத்துட்டோம்னா இந்த தமிழர்கள் மீன்பிடி தொழிலில் நிறைய வரக்கூடாது. அவங்களுக்கு எல்லாமே தெரியுங்க. இந்திய அரசுக்கு தமிழருடைய வரலாற்று பின்னணியும் வந்து நல்லா தெரியும். அவர் மணியரசனை அடிக்கடி சொல்வார்ல, அவர்கள் நம்மை பார்த்து பயப்படவில்லை, நம்முடைய மொழியும் வரலாற்றையும் பார்த்து தான் பயப்படுகிறார்கள். 2009லேயே ஒரு இது சொல்லுவாங்க, இந்த போரில் வந்து இது ஈழப்போரில் வந்து யார் பக்கம் நாம் இலங்கையின் பக்கம் நிற்க வேண்டுமா, இல்லை தமிழீழ போரில் வந்து இப்போ புலிகள் பக்கம் நிற்கணுமா, இல்லை இலங்கை அரசோட நிற்கணுமா என்பதை பற்றிய ஒரு விவாதம் இஸ்ரேல் நடுவில் வந்துச்சு. இஸ்ரேல் ஆய்வாளர்கள் மத்தியில் வரும்போது இஸ்ரேல்காரன் சொல்கிறான், நாம் வந்து சிங்களர் பக்கம்தான், இலங்கை அரசு பக்கம் தான் நிற்கணும். ஏனென்றால் 2000 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த யூதர்களுக்கு சவாலாக விளங்கிய இனம் அந்த தமிழினம்தான். அந்த இனம் இன்றைக்கு ஒரு படை வைத்து கொண்டு போராடுறான். ஒருவேளை அவங்களுக்கு தமிழீழம் என்ற நாடு கிடைத்து விட்டால் அடுத்தது அவன் தான் நம்முடைய வணிக போட்டி, அந்த நாடு தான் நமக்கு வணிக போட்டி, நமக்கு அவனுக்கு சண்டை நடக்கும். அப்போ நாம் அந்த நாடு உருவாவதை தடுக்க வேண்டும் என்பதற்காக அவங்க இலங்கையோட நம்ம நிற்கணும், அவங்களுக்கு உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுக்கிறாங்க. இப்போ அந்த அளவுக்கு நம்முடைய வரலாற்று பின்னணி எல்லாருமே பார்க்குறாங்க, இந்திய அரசும் பார்க்கிறது. அவங்க இப்போ பிம்ஸ்டெக் மாநாடு போகிறாருல, என்ன பிம்ஸ்டெக்கில் என்ன பண்ணுறாங்க, இந்த கடலோரத்தில் எல்லா நாடுகளையும் ஒன்றா திரட்டி ஒரு இந்திய அரசனுடைய தலைமையில் திரட்டி வைத்துக்கொண்டு கடலோரத்துலேருந்து இந்த மக்களை வெளியேற்றுறது. யாரெல்லாம் கடல் ஓரத்தில் யார் இருக்காங்க, மிக முக்கியமாக அவங்க முதல்ல 2009 புலிகள் அழிக்கணும் என்பதை 2004லேயே முடிவு பண்ணுறான். 2004 ப்ராஜெக்ட் பெக்கான்லாம் என்ன அவங்க போட்டிருக்கான், 2004 மே மாதம் இந்த இனப்படுகொலை நடந்து முடியும் என்பதை அந்த வார்த்தையை 2004 ரிப்போர்ட்டில் வச்சுருக்கான். அப்போ எவ்வளோ துல்லியமாக திட்டமிடுறான் பாருங்கள். இந்த மாதிரியான கூட்டமைப்புகளை வைத்துக்கொண்டு அவங்க இந்த தமிழர் பகுதியைத்தான் எல்லாருக்குமான ஒரு எக்ஸ்போர்ட் ப்ராசஸிங் ஜோனாக மாற்றுறான். இப்போ தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய இவ்வளோ திட்டங்கள் வருது வளர்ச்சி திட்டம் என்ற பேரில், யாருடைய பயன்பாட்டுக்கு வருது? இந்த பிம்ஸ்டெக் கூட்டாளி நாடுகளுக்கான பயன்பாட்டில் தான் வருது. தமிழ்நாட்டுக்குள்ளே மின்சாரம் தயாரிப்பான், அதை எங்கே கொண்டு போகிறான்? ராஜஸ்தான் கொண்டு போகிறான், தாய்லாந்து கொண்டு போகிறான்.
வேற நாடுக்கு வேற மாநிலத்துக்கு கொண்டு போகிறான்.
இப்போ ராமேஸ்வரத்துலேருந்து இலங்கைக்கு பாதை போட போகிறோம், நாங்கள் மின்சார பாதை போட போகிறோம், நான் கேபிள் போட போகிறோன்னா யாருக்கு? நம்ம தமிழர் பகுதிக்கு மின்சாரம் கொடுக்கவா? கிடையாது, கொழும்புக்கு கொண்டு போவதுக்கு. அப்போ தமிழ்நாட்டு பகுதியும் தமிழீழ பகுதியும் முழுவதுமாக அழைத்து அங்கே இருக்கக்கூடிய மக்களை எல்லாம் இனப்படுகொலை செய்து அங்கே இருக்கக்கூடிய வளங்களையும் அங்கே இருக்கக்கூடிய சுற்றுச்சூழலை அழித்து எல்லாவற்றையும் பயன்பாட்டு பொருளாக மற்றவனுக்கு கொடுக்கறது. இப்போ நம்ம ஊரை அழித்து நம்ம கூடங்குளத்தை அழித்து மின்சாரம் கிடைக்குது அப்படின்னா மலையாளிகள் வேணாம்னு சொல்கிறாங்களா? அவங்க போராட்டம் நடக்கும்போதே எங்களுக்கு மின்சாரம் கொடுங்கன்னு கேட்டாங்க. எங்கள் ஊரில் அணு உலை வரக்கூடாது, உம்மன் சாண்டி சொன்னது தான். எங்கள் ஊரில் கேரளாவில் அணு உலை வரக்கூடாது, தமிழ்நாட்டில் வந்தால் அதில் எங்களுக்கு 1000 மெகாவாட்டு கொடுங்க கேட்குறாங்களா? அப்போ அந்த அளவுக்கு இனவெறியோடு தான் இவர்களாம் நடந்துக்கிறாங்க. இப்போ தமிழ்நாட்டு தமிழர்களும் ஈழத்தமிழர்களும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு பயன்பாட்டு பொருளாகத்தான் இந்த தாயகத்தை பார்க்குறாங்க.
இவ்வாறான பல செய்திகளை, பல சிக்கல்களுக்கு விடை கிடைக்கக்கூடிய செய்திகளை தமிழர் கண்ணோட்டம் வலையொலியில் வெளிப்படுத்தி வருகிறோம். இது தற்சார்பாக செயல்படுவதற்கு நிதி தேவைப்படுகிறது. இந்த நிதியை நம்முடைய மக்களாகிய நீங்கள் தான் இளையோரும் பெரியோரும் நண்பர்களும் தோழர்களும் சான்றோரும் நீங்கள் உங்களால் இயன்ற அளவு என்ன இயலுமோ அந்த நிதியை வழங்குமாறு அன்போடும் உரிமையோடும் கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு நன்றி உணர்வோடும் பொறுப்புணர்வோடும் தமிழர் கண்ணோட்டம் செயல்படும் என்பதை உறுதி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.